இது மட்டும் நடந்துருச்சுன்னு வைங்க, இந்தியாவில் இனிமேல் தேர்தலே இருக்காது. இந்தியாவில் மோடி விரும்புவதை மாதிரி, ஆர்எஸ்எஸ் விரும்புகிற மாதிரி மன்னராட்சிக்கு இந்தியா விரைவில் செல்லும். அதற்கான முதல் படியை நடந்து முடிந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் எடுத்து வைத்திருக்கிறது. பேராபத்தில் இந்தியா.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு மசோதா உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அதாவது பாஜகவினுடைய நூறு வருட திட்டம், ஆர்எஸ்எஸ்னுடைய நூறு வருட திட்டம். அது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல். மேலோட்டமாக ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்னப்பா பிரச்சனை? இந்தியாவில் நேரு காலத்தில் நடந்திருக்கு, இப்போ அது பண்ணால் என்ன? அதே மாதிரி நம்ம கூட மக்கள் கிட்ட போயிட்டு இந்த விஷயம், இந்த இவிஎம் தொடர்பாக பேசும்போது பல பேர் சொன்னது பயங்கரமான செலவப்பா, அது குறைக்கு குறைஞ்சிரும் இல்லையா? ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா ஒரே டைமில் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், இல்லாட்டா ஏராளமான செலவு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் மக்கள் சொன்னாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு விஷமத்தனமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆர்எஸ்எஸ் கொண்டு வருவதற்கான திட்டம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? முதல் விஷயம், இந்தியாவில் மாநிலங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய திட்டம். இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ நம்முடைய எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆப்பு. அதாவது பாஜகவும் ஆர்எஸ்எஸும் போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய திட்டத்தின்படி பற்றியா இந்தியா அப்படிங்கிற நாட்டில் ஒரே ஆட்சி, மாநிலங்களெல்லாம் கிடையாது, ஒரு நாட்டிற்கு ஒரு மன்னர், அந்த மாதிரியான முறைக்கு கொண்டு செல்வதற்கான திட்டத்தினுடைய முதல் படி தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். ஆனால் எடப்பாடி இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாரா? இல்லை மோடியை ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் யாராவது இந்த இதை எதிர்த்து ஏதாவது பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கே இது ஆபத்து. சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதில் ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. இப்போ இதை வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத எப்படியாவது சட்டமா சட்டமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் நடக்கிறதுக்குன்னா மூணில் ரெண்டு பகுதி ஆட்கள் அதை ஆதரித்தால்தான் இது சட்டமாக நிறைவேறும். ஆனால் அதற்கான வலிமை இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக கூட்டணிக்கு இருக்கா? கிடையாது. இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் மோடியும் பாஜகவும் நினைத்தாலும் கூட இதை சட்டமாக மாற்ற முடியாது. அப்படின்னா என்ன பண்ண போறாங்க? அதுக்கு ஒரு திட்டத்தை அவர்கள் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். அதான் சிம்பிள் மெஜாரிட்டின்னு சொல்றது. சிம்பிள் மெஜாரிட்டினா என்ன அப்படின்னா, அவையில் எத்தனை பேர் வர்றாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு இதை சட்ட சட்டமாக மாற்றுவது. அதாவது ஒரு முந்நூறு பேர் வராங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் முந்நூறு பேர் பார்லிமெண்ட்டில் வராங்க.
முந்நூறு பேர் வர்ற அன்னைக்கு இதில் பெரும்பான்மையானவர்கள் பாஜகவும் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளாகவும் இருந்தால் அன்னைக்கு இந்த சட்டத்தை பாஸ் பண்ணுறது. கடந்த ஆட்சியில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மோடி மிகப்பெரிய அளவில் பெரும் பலத்தோடு வெற்றி பெற்ற போது எப்படியெல்லாம் சட்டத்தை நிறைவேற்றினாங்கன்னு தெரியும். நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான எதிர்க்கட்சி உறுப்பினர்களை வந்து கூண்டோடு வெளியே தூக்கி எறிஞ்சாங்க இல்லையா? புறவாசல் வழியாக எத்தனை எத்தனை சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த முறை அதற்கு முடியாது. அதுக்கு தான் அவங்க என்ன திட்டம் வச்சிருக்காங்கன்னா, இந்த சிம்பிள் மெஜாரிட்டி, அவையில் எத்தனை பேர் வர்றாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு அதுல இருந்து ஒரு மூணுல ரெண்டு பகுதியை வச்சு சட்டமாக அதை மாற்றுவது அப்படிங்கிற முயற்சி. இதுக்காக பல்வேறு திட்டங்களை அவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு எதிர்கட்சியை சார்ந்த எத்தனை எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கப்பட்டார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் விலைக்கு வாங்கப்பட்டார்கள் இல்லையா? எல்லாமே நமக்கு தெரியும். எத்தனை முதலமைச்சர்கள் இன்றைக்கு பாஜகவால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு அது மட்டுமல்ல, பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகள், இதன் மூலமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே பாஜகவுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் பாஜகவுடைய சொத்து. அந்த அளவிற்கு அபரிமிதமான ஒரு செல்வம் அவர்கள்கிட்ட குவிஞ்சு கிடக்குமா. என்ன வேணாலும் பண்ணலாம், பணத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. கூடுதலாக அதிகாரம் கையில் இருக்கு, இதை வைத்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டம், இதுக்கான மூலம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கோல்வால்கர். நீங்கள் நமக்கெல்லாம் ஒரு சட்டம் இருக்குது, இந்திய மக்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அது என்ன? டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கோல்வால்கர் எழுதிய ஒரு புத்தகம். தமிழில் கூட அது ஞானகங்கை அப்படிங்கிற பேரில் இருக்குது. நீங்கள் விஜயபாரதம்ங்கிற அவங்களுடைய பப்ளிகேஷன் கூட அந்த புத்தகத்தை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த புத்தகத்தில் இந்தியா அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், இந்தியாவுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கோல்வால்கர் தெள்ள தெளிவாக எழுதியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் என்ன நிலைமைகள் இருந்தது இல்லையா? அந்த கட்டமைப்பு எப்படி பாதுகாக்கப்பட்டது, அதை மீண்டும் கொண்டு வருவதற்கான திட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயம். இப்போ நான் என்ன கேட்குறேன், சில பிஜேபிக்காரன் சொல்கிறான், இந்த மீடியாவில் வந்து சொல்லுவான், என்ன சொல்லுவான், ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதிக செலவுங்க அப்படின்னு சொல்கிறான். நான் கேட்கிறேன், இப்போ செலவு செய்கிறேன்னா நீ எப்படி செலவு செய்கிற? நீ செலவு செய்கிறது அப்படிங்கிறது கார்ப்பரேட்டுகள்கிட்ட பணத்தை வாங்கி நீ செலவு பண்ணுற. அப்படி தானே அரசியல் கட்சிகள் செலவு செய்யுது. இப்போ கம்யூனிஸ்ட் மாதிரியான சில கட்சிகள் தான் அதை பண்ணுறதில்ல. மற்றபடி பாஜக மாதிரியான கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பெரும் கார்ப்பரேட்டுகள்கிட்ட பணத்தை வாங்கி, ஏன்னா அவன் ஆட்சி பொறுப்புக்கு வந்து அவனுக்கு தேவையான சட்டங்களையும் அவனுக்கு தேவையான விஷயங்களையும் உருவாக்குவதானே இவர்களுடைய திட்டம். அதனால அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது. இப்போ அதானி எப்படி உலகத்தினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரராக மாறுறான்?
உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் நூற்றி அறுபத்தி ஆறு பேர் கடந்த மோடியினுடைய பன்னிரெண்டு பதிமூன்று வருட ஆ பன்னெண்டு வருட ஆட்சியில் உருவாகி இருக்கிறாங்கன்னா எப்படி? அப்போ அவர்களுக்காக எல்லாம் தாரை வார்க்கப்படுகிறது. அவங்க கொடுக்கக்கூடிய பணம் இங்கே இருக்குது இல்லையா? அப்போ நான் என்ன செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாராளுமன்ற தேர்தல், இதனுடைய சரியான கணக்குகளை இன்னமும் ஏன் இவர்கள் சொல்லாமல் இருக்கிறார்கள்? இதுவரைக்கும் கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலுடைய கணக்குகள் இருக்குது, மூவாயிரத்து சொச்சம் கோடி ரூபா செலவாயிருக்கிறதாக சொல்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய செலவுகள் எவ்வளவு அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் இவங்க சொல்லலை. ஏன் சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, பொதுமக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா அது ரொம்ப செலவை குறைச்சிரும், மற்றதுன்னா ரொம்ப செலவு அதிகமாயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இவர்களுடைய திட்டப்படியே இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரு மாநிலத்தில் திடுப்புன்னு போதிய அளவுக்கு அவர்களுக்கு வலிமை இல்லை, அதனால் அந்த ஆட்சி இல்லை, அடுத்த ஆறு மாதத்துக்கு தேர்தல் நடக்குமா, இல்லது அடுத்த ஐந்து வருஷம் வரைக்கும் அந்த மாநிலம் சும்மா இருக்குமா? அப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மாநிலங்களே இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான திட்டம் தான் இதற்கு பின்னால் இருப்பது. அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. அப்போ இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் பெரிய சிக்கல். அதனால தான் இது விவாதத்திற்கு கொண்டு வரணும்னு திமுக உட்பட காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளெல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இவர்களால் இப்போ திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் இருக்கும் வரையும் இதை செயல்படுத்துறது கஷ்டம். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்ன இன்னொரு திட்டம் வந்து என்னென்னா, சிம்பிள் மெஜாரிட்டி அப்படிங்கிற விஷயம் விஷயத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு பிளான் இவர்களுக்கு திரைமறைவில் நடந்துட்டு இருக்கு. அப்போ என்னைக்கு குறைவான எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல போகிறாங்களோ அன்னைக்கு இந்த சட்டத்தை எப்படியாவது செயல்படுத்துறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இதனுடைய முதல் கட்டமாக செங்கோலை மோடி பாராளுமன்றத்திற்குள் கொண்டு போய் வச்சுட்டார் இல்லையா? மன்னராட்சிக்கான முதல் துவக்கமாக செங்கோல். செங்கோல் அப்படிங்கிறது ஜனநாயகத்தில் எங்கே இருக்குது? செங்கோல் அப்படிங்கிறது அரசாட்சி நடக்கக்கூடிய இடத்துல தான் செங்கோல் இருக்கும். ஜனநாயகத்தில் செங்கோலுக்கு இடமே இல்லை. ஆனால் அந்த செங்கோல் எப்படி நேரடியாக பாராளுமன்றத்தில் கொண்டு வைக்கப்பட்டது. அடுத்தது ஒரே நாடு ஒரே தேர்தல். இது நடந்துருச்சுன்னா மாநிலங்களுடைய அதிகாரங்கள் முழுமையாக இல்லாமலாகும், மாநிலங்கள் இல்லாமலாகும். அப்படி என்றால் இந்தியாவில் மன்னராட்சி, மன்னராக மோடி. இப்போவே நம்மளால் தாங்க முடியலை. மோடி மன்னரானா இந்தியாவுடைய நிலைமை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.